Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்டைல் vathakulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாக கூட சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்குறேன். கால் ஸ்பூன் மட்டும் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். லைட்டாக வெங்காயம் வ வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துருக்குறேன். இது மூணு மீடியம் சைஸ் இருக்கும். கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு தக்காளி வந்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்துடலாம். இந்த அளவு இருந்தாலே போதுமானது. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறமா கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், மூன்று மிளகாய் வத்தல், அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்க்குறதுல தப்பில்லை, எவ்வளோ நாள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய் சேர்க்குறதுனால. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து லைட்டாக வதக்கி சேர்த்துருக்கோம், அதனால் இதோட பச்சை ஸ்மெல் வந்து சீக்கிரமாக போயிடும். இப்போ இந்த லைட்டாக கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி எடுத்து வச்ச மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதை நல்லா கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். புளிப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். வத்தக்குழம்புக்கு வந்து ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது, அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி உள்ளே சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கொதித்து வந்துருச்சுன்னா அவ்வளோதான், சூடான சுவையான vathakulambu வீட்டிலே அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.